வணக்கம் நண்பா. இன்றைக்கி கிராமத்தில் என்ன வேலைன்னா, எனக்கு பக்கத்து தோட்டத்தில் வந்து ஒரு முப்பத்தஞ்சு வாழை சாஞ்சிருச்சு. அதை வெட்டிட்டு போய் மார்க்கெட்டில் சேர்க்கணும் அப்படின்னாரு ஒரு தாத்தா, வயசானவர். சரி, நானும் போனேன். போய் வெட்டி கொடுக்கும்போது ரெண்டு தார் பழுத்த தார் மாதிரி இருந்துச்சு. அதை தம்பி நீ வீட்டுக்கு வெட்டிட்டு போ அப்படின்ட்டாரு. அதையும் எடுத்துக்கிட்டேன் வீட்டுக்கு. நீங்கள் இந்த மாதிரி இயற்கையான பழங்கள்லாம் சாப்பிட்ருக்கீங்களா? வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், மறக்காம வீடியோலாம் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னொரு தாரும் இருந்துச்சு. அந்த தார் வந்து இன்னொருத்தர் வேலை பார்த்தாரு. நான் வெட்டி வெட்டி வச்சு அதெல்லாம் தூக்கிட்டு வந்து வச்சார். அந்த தாத்தாவை கொண்டு போக சொல்லியாச்சு.
இன்னும் ஒரு கையை அறுக்கணும். நான் உன்னை பார்க்கவே இல்லை. நீ சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு, சோறு சாப்பிடு.
ஆ. இவர் தான் எனக்கு உதவியாக இருந்தார். நான் அவருக்கு உதவ போனேன், எனக்கு உதவுறதுக்கு ஒருத்தர் இருந்தார். நான் வெட்டி வெட்டி வச்சு அவர் தூக்கிட்டு போயிட்டார். நான் அப்படியே தூக்கி தூக்கி கொஞ்சம் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணேன். ஏன்னா நம்ம பொய் சொல்லக்கூடாது, உண்மையான தூக்கிட்டு போனதெல்லாம் அவர் தான். ஏன்னா நான் வெட்டுற வேலையை மட்டும்தான் பார்த்தேன். ஏன்னா சம்பளத்துக்கு அவர் தான் அண்ணன் நாலு சம்பளம் போட்டு அவர் சம்பளம் வாங்கிக்கிடுவார். நான் சும்மா சப்போர்ட்டுக்கு ஹெல்ப்புக்கு தான் போனேன். அதனால் சரியாக வேலை பார்க்கல, ஒத்துக்கிறேன். ஆனால் சம்பளத்துக்குன்னு போயிட்டால் தெளிவாக வேலை பார்ப்பேன். என்னை மாதிரி யாரும் வேலை பார்க்க முடியாது. எங்கே வேலைக்கு போனாலும் என்னை தான் கூப்பிடுவாங்க. அப்படி இப்படி வெட்டி ஒரு வழியாக மரத்தெல்லாம் மரத்தடியில் வந்து சேர்த்தாச்சு. ஒரு முப்பத்தஞ்சு கொலையை வாழை கட்டு ஒரு ரெண்டு கட்டு அவர் கட்டி வச்சுருந்தார் இந்த தாத்தா. பலாப்பழம்லாம் பயங்கரமாக இருந்துச்சு. ஆல்ரெடி எங்களுக்கு ஒரு பழம் கொடுத்தாரு, பாதி பழம். ஒரு பழம் வெட்டி சாப்பிட்டு முடிச்சாச்சு. இப்போ அடுத்து பழங்கள் கிடக்கு. வாழைப்பழமும் இயற்கையாக பழுத்தது ஜம்முன்னு இருந்துச்சு. சரி, வாழைத்தார் எவ்வளோ விலை போகுதுன்னு தெரியலை. நாங்களும் கடவுள் மேலே பாரத்தை போட்டுக்கிட்டு வண்டியில் விவசாயத்தை காப்போம்னு சொல்லி வண்டிக்குள்ளே அடைச்சாச்சு. அப்புறம் டிரைவர் பிடிச்சா டிரைவருக்கு தனியாக சம்பளம் கொடுக்கணும். அதனால் நானே சட்டையை மாட்டிக்கிட்டு நானும் பேட்ச் போட்டிருந்தேன். அதுக்கு ஒரு நாலாயிரம் வாங்கிட்டாங்க. சரி, இந்த தாத்தாவுக்கு கடைசி வரைக்கும் வெட்டுறதுலேருந்து மார்க்கெட்டு போய் சேர்ற வரைக்கும் கூட இருந்து மார்க்கெட்லேயும் போய் கொண்டு போய் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு எனக்கும் சாப்பிட்றதுக்கு ஒரு நாலு பழம் அங்கே இருந்துச்சு பழுத்தது. அதில் ஆகாத பழங்கள் இருந்துச்சு. அதை வீட்டுக்கு பிறக்கிட்டேன். வீட்டுக்கு எடுத்து வச்சுட்டு நான் கொண்டு வந்துட்டேன். இந்த பச்சை வாழைப்பழம் ரொம்ப இனிப்பாக இருக்கும். செவ்வாழைப்பழம் அவ்வளோ சீக்கிரம் வாங்க முடியாது. கடையில் போனால் பதினஞ்சு ரூபா இருபது ரூபாம்பாங்க. சரின்ட்டு அந்த ஆஃபரை முடிச்சுட்டு வந்தேன். முடிச்சுட்டு வர வழியில் அடுத்து நெல் மூடை கட்டிகிட்டு இருந்தாங்க. அவங்களும் தம்பி நம்ம வீட்டில் போய் இறக்கி வைக்கணும் அப்படின்னாங்க. சரின்னு சொல்லி அடுத்த ஆஃபருக்கு போயாச்சு. ஏன்னா சாயங்காலம் ஒரு நாலு மணி ஆச்சுன்னா மழை வர ஆரம்பிச்சிருன்னு சொல்லி அவசர அவசரமாக எல்லாம் கட்டிக்கிட்டு இருந்தாங்க.
ஏன்னா மழை வந்துருச்சுன்னா போச்சு.
வராரா? ஃபோன் நம்பர் இருக்கா?
ஆ, அது நம்பர் இல்லையே.
எங்கள் வீட்டுக்கா? வீட்டுக்கா சாராயலுக்கா?
ஆ, வீட்டுக்கு தான் சொன்னார்.
வீட்டுக்கா? அங்கே வீட்டுக்கா?
வீட்டுக்கு தானே சொன்னார்.
எங்கள் கிராமத்துலேருந்து சங்கரன்கோயிலில் போய் காய போட்டாச்சு. சரி சும்மா போகிறோமே அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே வந்தேன். சும்மா வர வழியில் ஒரு ஆஃபர் கிடச்சிச்சு. அது இறைவனுக்கு நன்றி. இந்த உலகத்தில் நாம் முயற்சி பண்ணால் போதும், ஏதாவது ஒரு வழியில் கடவுள் வழியை காட்டுவார். நான் வண்டியில் பார்த்து போகிறேன், நீங்கள் வாழ்க்கையில் பார்த்து போங்க. அப்படியே தோட்டத்துக்கு வந்தேன். தோட்டத்தில் பார்த்தா சாயங்காலம் மாட்டை கட்டிட்டு ஒரு அம்மா ஆறு மாடை மொத்தமாக பற்றிட்டு போனாங்க.
ஆ.
நான்லாம் ஒரு ரெண்டு மாடு வச்சுருந்தாலே பற்ற முடியாது. அங்கிட்டு ஓடும் இங்கிட்டு ஓடும். ஆனால் இது ஆறு மாடு ஏழு மாடு ஒன்றா போகுது பாருங்கள்.
ஒரு ஆயிரத்தி இரநூறு காஜி.
ஆ எவ்வளோ போச்சு?
நான் அது அவங்க இஷ்டப்படி போடுவாங்க.
எவ்வளோ பரவாயில்லையா? இஷ்டப்படி போடுவாங்களா?
இதா
சரி சார்.
சந்தோஷப்பட்டுக்கிட்டியா எப்படி?
ம் சரி சரி சரி.
சரி தாத்தா சொல்லிச்சுன்னு போய் சொல்லிடு.
ஆ.